இது பார்த்தீங்கன்னா இப்போ உயிரோடு இருக்குது. சின்ன மீனாக இருக்கிறனால இதை வந்து கடலில் விட போகிறோம். போயிட்டு வா சந்தோஷமா. ஹாய் மக்களே, உங்கள் Seruthur Meenavan. இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் ஆற்றுக்கு தான் வந்திருந்தோம். கிட்டத்தட்ட 15 நாளாக நம்ம கடலுக்கு போக முடியல. என்ன காரணம்னா மீன் வளம்லாம் கடலில் கொஞ்சம் கொஞ்சம் இல்லாமல் போயிடுச்சு. அதனால் கடலுக்கு போக முடியல. நீர் ஓட்டம் எல்லாமே அதிகமாக இருந்துச்சு. அதனால் நம்ம ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 நாளாக ட்ராவல் பண்ணி இந்த சின்ன போட்டில், அதாவது நம்ம மர போட்டுன்னு சொல்லுவோம்ல, அந்த சின்ன போட்டில் ட்ராவல் பண்ணி மடவா மீன், அப்புறம் கெளுத்து மீன், அப்புறம் விதவிதமான மீன்கள், ஆற்று வகை மீன்கள் பிடிப்போம். அது வந்து நைட் நேரத்தில் கொஞ்சம் நிறையவே கிடைக்கும். நம்ம பகலில் பிடிச்சது நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். இப்போ நம்ம ப்ரோ அங்கே உட்காந்துருக்காரு, காமிக்கிறோம் பாருங்களேன். அவர் இப்போ பார்த்தீங்கன்னா இதே உட்காந்துருக்காரு பாருங்க. ஒரு ஐஸ் பொட்டி, சின்னோண்டு ஒரு பொட்டியை வச்சுக்கிட்டு ஆள் உட்காந்துருக்காரு மரக்காலியோட. இதுதான் வந்து போட்டை பயன்படுத்தி இதை தாங்கிட்டு போகிறதுக்கான ஒரு பொருள். ஏன்னா வந்து அதை நாங்கள் மரக்காலின்னு சொல்லுவோம். ஒரு சில இடத்துல வந்து தாங்கின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த போட்டில் தான் நம்ம போக போகிறோம். ப்ரோ தள்ளிவிடு ப்ரோ. இப்போ வந்து ஏற்கனவே நம்ம வந்து வலை போட்டு வச்சுருக்கோம். அந்த வலையில எடுத்து என்னென்ன மீன் வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்ப்போம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள். நைட்லேயுமே இந்த மாதிரி நான் வீடியோ எடுத்து போடுறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நான் அப்படியே போட்டெல்லாம் கட்டி கிடக்கா, அப்படியே நம்ம வலை போட்ட இடம் கொஞ்சம் அந்த லைட்டுக்கு பக்கத்தில் கிடக்கு. இப்போ வந்து நம்ம ப்ரோ வந்து தாங்கிட்டு வந்துட்டு இருக்காரு. எவ்வளோ அழகாக போட்டு போகுது பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வரக்குள்ள தண்ணி எடுத்து வந்துடுவோம். ஏன்னா வரக்குள்ள நைட்டில் ஒரு 10-11 மணி இருக்கும். அதனால் சாப்பிட்டுட்டோம். இப்போ மணியை பாருங்களேன், மணி இப்போ கரெக்டாக 11:15 ஆகுது. இப்போ இந்த டைமில் வலை விட்றப்ப நம்மளுக்கு மீன் கொஞ்சம் நிறையவே கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரோ வந்து நம்மளுக்கு முன்னாடியே வந்து ரெண்டு வலையுமே பக்கத்தில் பக்கத்தில் இறக்கி போட்டு வச்சுருக்காங்க. இதை கிடக்கு பாருங்கள் வலை, இந்த ப்ளோட் மேலே இருக்குதுல்ல சின்ன சின்னதாக, இது வந்து பார்த்தீங்கன்னா வலை. இது நீட்டுக்கு இப்போ வளைஞ்சி அப்படியே நீட்டுக்கும் இந்தாண்ட கரையிலேருந்து அந்தாண்ட கரை அப்படியே நீட்டுக்கு கிடக்கு. இப்போ இதை நம்ம பிடிச்சி என்னென்ன மீன் வருதுன்னு இப்போ பார்ப்போம். ரொட்டேட் போடு ப்ரோ. வீலிங்கெலாம் அடிக்கிறாரு நம்ம ப்ரோ. பார்த்தீங்களா வலை எங்கன்னு கிடக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் தலைப்பு வலை. இப்போ இந்த வலையை பிடிச்சி தான் நம்ம பற்ற போகிறோம். தாங்க ப்ரோ, தாங்க ப்ரோ, முன்னாடி வா ப்ரோ. இப்போ நம்ம ப்ரோ வந்து வலையை பற்றுவார். ப்ரோ ப்ரோ ஆண்டாதே, இது மரக்காளி, மரக்காளி பார்த்துக்கோ. மரக்காளி பண்ணிச்சுன்னா அப்புறம் கரை எடுக்க முடியாது. என்ன மாட்டுதா? போட்டு பார்த்தீங்கன்னா பழைய போட்டாக இருக்கிறனால உள்ளே மாட்டுது.
ஒரு மீன் பார்த்தீங்கன்னா கெளுத்தி மீன், கேட்ஃபிஷ். அடுத்து என்ன மீன் வருதுன்னு பார்ப்போம். கடலுக்கு போனப்போ தான் நீரோட்டம் அதிகமாக இருக்குண்ணா. இங்கேயும் பாருங்கள் எப்படி நீரோட்டம் ஓடுதுன்னு. அதனால் மீனே வந்து ஒரே ஒரு கெளுத்தி மீன் வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு சங்கு முள். கஷ்டப்பட்டு இழுக்கிறான். கிட்டத்தட்ட 2 வலையை இறக்கி போட்டு நண்பன் வந்து கூப்பிட்டுருந்தான். நண்பா வலை இறக்கிருக்க நண்பா, நீ வா நண்பா வலை பற்றிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டான். வந்து ஒரு துண்டு வலையே கிளம்ப போகுது. அதுவும் கிளம்பிடுச்சு போல. மீனே இன்னும் வர மாட்டேங்குது. மக்களே, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு தேராங்கண்ணி வருது. எங்கடா மீனை காணோம்? டேய் மீனை விடா. இது பார்த்தீங்கன்னா தேராங்கண்ணி. இது வந்து கடலில் மட்டும்தான் வாழும். ஆனால் வந்து இப்போ ஆற்றுல ஏறி கிடக்கு. இது வந்து நெத்திலி மீன்னு சொல்லுவாங்க. நம்ம ஏரியாவில் வந்து தேராங்கண்ணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இது கொஞ்சம் சின்னதாக இருந்தால் நெத்திலி, கொஞ்சம் பெருசாக இருந்தால் தேராங்கண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் பாருங்கள், கடலில் தேவையில்லாதது தான் நிறைய இருக்கும். தேவையற்ற நம்ம தேடி வர்றது என்றைக்குமே கிடைக்காது. இந்த மாதிரி தேவையில்லாத பொருள் இது வந்து வாட்டின்னு சொல்லுவோம். இது பார்த்திங்கன்னா இதில் தான் மீன்லாம் முட்டையிட்டு வாழும். அதனால் இதை நாங்கள் பேர்த்து உடனே கடல்லே போட்டுருவோம். ஏன்னா அப்போ தான் நம்ம திருப்பி இன்னும் ஒரு ஒரு வருஷ காலமோ 2 வருஷ காலமோ கழித்து நம்ம இந்த இடத்துல வலை போடுறப்ப மீனும் உடனே வளர்ந்து அது பெருசாக குஞ்சாக வந்து நம்மள்ட்ட மாட்டினாலும் மாட்டும். மக்களே, அடுத்து ஒரு கெளுத்தி மீன், ஒரு கார மீன். இதுவுமே கடல் மீன் தான். ஆற்று மீன் வந்து ஒரு சில மீன் தான் கிடைக்கும். ஆனால் அந்த கடல் மீன் வந்து வர்றப்ப கொஞ்சம் ஆச்சரியமாக தெரியும். இது கார மீன். இதை வந்து களிக்கார மீன் அப்படின்னு சொல்லுவோம். இது ஏன் களிக்கார அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இது மேலே பார்த்தீங்கன்னா சளி சளியாக வரும். அந்த வலும்புன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நம்ம சளி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வரும். இது பார்த்தீங்கன்னா கெளுத்தி ஒன்று மொத்தமாக. அப்புறம் இன்னொரு கெளுத்தி வந்துருக்கு.
மக்களே பார்த்தீங்கன்னா ஃபைனலாக இந்த ஒரு துண்டு வலையே முடிஞ்சுச்சு. கிட்டத்தட்ட வந்து இது 2 கிலோ வலை, கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் வரைக்கும் இந்த வலை வரும். அதில் மொத்தமாக வந்ததே மொத்தம் ஒரு 3 கெளுத்து மீன், ஒரு கார மீன், அப்புறம் வந்து ஒரு தேராங்கண்ணி மீன். இந்த மீன் தான் கிடச்சிருக்கு. இப்போ இவ்வளோ நேரம் வந்து கஷ்டப்பட்டு வலை இறக்கி அந்த வலையில் வந்த மீன் நம்மளுக்கு கொஞ்சம் கூட ஒரு 5 ரூபா காசு கூட விற்காத மீன் அந்த மாதிரி இருக்குது. இப்போ அடுத்து வந்து இன்னொரு வலையை தேடி நாங்கள் போயிட்டுருக்கோம். இந்த லைட்டுக்கும் பக்கத்துலேயே இன்னொரு வலை கிடக்கு. இப்போ நம்ம இவ்வளோ தூரம் பற்றிட்டு வந்துட்டோம், நம்ம இருந்த இடத்துக்கே வந்தாச்சு. திருப்பி இப்போ நாங்கள் அந்த இடத்துக்கு போய் அந்த வலையை எடுக்கிறோம். அந்த வலையில் என்னென்ன மீன் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். நம்மளுக்கு அதிர்ஷ்டவசம் இருந்துச்சுன்னா ஒரு இடத்துல கிடைக்கலனாலும் இன்னொரு இடத்துல மீன் கிடைக்கும். நண்பன் நேற்றெல்லாம் 1000 ரூபா விற்றுட்டு இருந்தான். இன்றைக்கி நான் வந்த நேரம் ஒரு மீனையும் காணோம். இது மாதிரி நைட்டில் தொழில் பார்த்து 1000 500 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கிறத வந்து நம்ம அதாவது இந்த ஃபிஷர்மேன் சைடில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கை செலவுன்னு சொல்லுவோம். டீ செலவு, அப்புறம் சாப்பாடு செலவு, காலை சாப்பாடு செலவு, இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து அந்த செலவுக்காக தான் இந்த மாதிரியான வலைகளை ரெடி பண்ணி வச்சுருப்போம். இந்த விடுமுறை நாட்கள்லையும் அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த காற்று கடல், மழை, புயல் அந்த மாதிரி எச்சரிக்கை கொடுக்குறப்ப நாங்கள் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் இதில் கிடைக்கிற காசை வச்சு அப்படியே சாப்பிட்டுப்போம். இப்போ அடுத்த வலையும் இந்த கிட்ட வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த வலையை பிடிச்சி என்னென்ன மீன் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். மக்களை பார்த்தீங்கன்னா அடுத்த வலைக்கிட்டே வந்தாச்சு. வலையோட தலப்பு இது இருக்குது பாருங்கள். இப்போ இந்த வலையில் என்னென்ன மீன் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
உளுந்து வரும்.
அதுலேயும் ஒரு தேராங்கண்ணி மீன். ஊசிக்கோலாவா? மக்களை ஊசி கோலா. இது பார்த்தீங்கன்னா பெருசில் வந்து கடலில் பறந்து பறந்து போந்துருமா அந்த கோலா தான். இது சின்னதாக இருக்குது. இது வந்து நாங்கள் ஊசி கோலான்னு சொல்லுவோம். இதை கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா முரளி மீன் அப்படின்னு ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. இப்போ இது உயிரோடு இருக்குது நண்பா, இதை கடல் விட்டுறோம் நண்பா. இது பார்த்தீங்கன்னா இப்போ உயிரோடு இருக்குது. சின்ன மீனாக இருக்கிறனால இதை வந்து கடலில் விட போகிறோம். போயிட்டு வா சந்தோஷமா, ஜாலியாக போயிடுச்சு. அடுத்தது நம்மளுக்கு ஒரு கெளுத்தி மீன் வருது.
கேட் பேஸ் கெளுத்தி மீன் தான் ஆற்றுல நிறையா இருக்குது போல். நண்பனும் கஷ்டப்பட்டு வலையை ரெண்டு வலையும் போட்டுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தான். சரி, ஏதோ ஒரு ரூபத்தில் ஏதாவது ஒரு வலையில அது மீன் கிடைக்கும் அப்படின்னு. ரெண்டு வலையுமே முடிய போகுது. அந்த லாஸ்ட்டு பச்சை கட்டை தான் இருக்குது. ஏதாவது மீன் வருமா மீன் வருமான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். உள்ளோடி கிடக்கலாப்பா. அப்போ மக்களே, வலை வந்து ஆற்று உள்ள, அதாவது கல் வாட்டின்னு சொல்லுவோம், அது பிடிச்சி உள்ளே ஓடி கிடக்கு. அதனால் வந்து நம்மளுக்கு வலையோட கணக்கு தெரியல. பார்ப்போம் வேறு ஏதாவது மீன் வருதான்னு. மக்களே, ஒரு மடவா மீன். இந்த மீனுக்காக தான் இப்போ நம்ம வந்தது. அது ஒரு மீன் கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு அரை கிலோ சைஸ் மடவா மீன். அழுக்காக இருக்கனால உங்களுக்கு தெரியல. இந்த மீனை நான் தெளிவாக எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். அடுத்தது பற்றிட்டு போகிறாங்க. வேறு ஏதாவது மீன் என்ன நண்பா? ஆங்குறா நண்பா. ஆங்குறா இருந்தால் 2000 ரூபா 3000 ரூபா பார்த்துக்கோ.
ஆமாம், வாங்குறதுக்கு தான் தண்டமாக போட்டோம்.
ஏன்?
200 வாங்கினேன்.
ஆ
பைப்பு
பாருங்க, ஆற்று உள்ளேயுமே இம்மா பெரிய பைப்பு. யாரோ மோட்டர்லேருந்து கழட்டி தூக்கி பறக்க விட்ருப்பாங்க போல். மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்னதாக இருக்குன்னு பார்த்தா அது வளைஞ்சு போயிட்டே இருக்கு. ஓசு பெரிய ஓசு, கிட்டத்தட்ட ஒரு 3-4 பாவம் அளவு இருக்கும் ஓசு. அதில் வால்ரஸ் பிடிச்சி வலையில் மாட்டிகிட்டு நிற்கிது. கஷ்டப்படுறான் தம்பி. தம்பி மாட்டிக்கிட்டியா? நான் போய் ஹெல்ப் பண்ணலாம். ஆனால் இருந்தாலுமே இந்த போட்டில் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக இப்போ நான் இந்த பக்கம் ஆடினாலே அவனால் நிற்க முடியாது, உட்கார கூட முடியாது. அதனால தான் நான் இந்த இடத்துல இருக்கேன். அதுவும் மொபைல் வேறு கையில் இருக்குது. மக்களே, ஃபைனலாக இந்த ஓசை தட்டி எடுக்கிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் நம்ம வீடியோஸ் போடுறதே வெறும் 10 நிமிஷத்தில் நாங்கள் உங்களுக்கு வீடியோஸை முடிக்கிறோம். ஆனால் நீங்கள் வீடியோஸை பார்க்குறதுக்கு ஸ்கிப் பண்ணிடுறீங்க. இதுலேயே நாங்கள் கட் பண்ணி கட் பண்ணி ஒவ்வொரு விஷயத்த கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி குறைச்சி தான் எடுக்கிறேன். அது இந்த ஒரு ஓசை தட்டி விடுறதுக்கு இப்போ கிட்டத்தட்ட வந்து கம்மியாக பார்த்தாலும் ஒரு 20 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது பற்றிட்டு போகிறோம். வேறு ஏதாவது மீன் கிடைக்குமா அப்படின்னு வெயிட் பண்ணுறோம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கெளுத்தி மீன். இது மூஞ்சி கெளுத்தி மீன் தானா
மூஞ்சி.
மக்களே? இது பார்த்தீங்கன்னா கேட்ஃபிஷ்லேயே இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கேட்ஃபிஷ். என்னன்னு பார்த்தீங்கன்னா இது மூஞ்சி பார்த்தீங்கன்னா மூஞ்சூறு கெளுத்தி மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு விதமான கெளுத்தி மீன். இது வந்து கிடைக்கிறதே ஆற்றுல ஒவ்வொரு சில டைமில் ரேராக கிடைக்கும். இது கெளுத்தி மீன். இது வந்து வாயை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. ஆனால் இதோட வாயை பாருங்களேன், எப்படி மூஞ்சி வந்து ஷார்ப்பாக ஒரு இதாக இருக்குது பாருங்களேன். அது சவுண்டு போடுது கேளுங்களேன். அப்பப்போ சவுண்டு போடுது, அப்பப்போ போட மாட்டேது. அடுத்தது 2 கெளுத்தி மீன். மக்களே, இப்போ ஒரு கெளுத்தி மீனோட ஒரு சாலா மீன் வந்துச்சு. சாலா மீன் பார்த்தீங்கன்னா தட்டிட்டு வலையிலேருந்து அறுத்துட்டு கீழே உழுவ போனது டப்புன்னு நம்ம வந்து கையில் மாட்டிக்கிச்சு. சாலா மீன் இப்படி அடித்து போட்டு வைக்கிறப்ப அந்த மீன் இறந்துரும். நம்மளுக்கு பிடிக்கிறதுக்கு எடுத்து நம்ம வேறு இதில் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் நம்ம அண்ணன் வந்து அந்த மீனை கொன்னுட்டாங்க. மீனை கொல்றதுனால நீங்கள் வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க. அதை கொல்லலைன்னா நம்ம கையிலேருந்து ஒரு குத்து குத்துனுச்சுன்னா பிளட் வர ஆரம்பிச்சிடும். அதனால தான் அந்த மீனை இந்த மாதிரி ஒரு இது.
யாராவது இருந்தால் செத்த நேரம் வலையை மட்டும் சுற்றி வச்சுட்டு பேசுங்க.
மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வலை எல்லாமே பற்றி முடிச்சாச்சு. இப்போ மொத்தமாக வந்தது பார்த்தீங்கன்னா ஒரு 15-20 கெளுத்தி மீன் இருக்கும். ரெண்டே ரெண்டு மடவா மீன், இது மட்டும்தான் மட்டும் கிடச்சிருக்கு. இவ்வளோ நேரம் கிட்டத்தட்ட ஒரு 15-20 நிமிஷமாக வலை தண்ணியில் கடந்து அப்புறமா தான் வலை கிளப்பணும். அப்பயுமே மீன் கிடைக்கல. இப்போ நம்ம வந்து இதை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு கறியை போயிட்டு இந்த மீன் எல்லாத்தையுமே கழிச்சிட்டு சின்ன சின்ன சங்கு முள் இருக்கிறது, அப்புறம் வந்து சின்ன சின்ன நண்டு, இந்த மாதிரி சின்ன சின்ன தேவையில்லாத பொருட்கள் வந்து வலையில் மாட்டியிருக்கும். அதை இப்போ நம்ம எடுத்துகிட்டு திருப்பியுமே நம்ம வந்து அண்ணன் வந்து வலை விட வந்துடுவாங்க. நமக்கு எவ்வளோ மீன் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதோட இந்த வீடியோ முடிக்கலாம். ஏன்னா இதுக்கு மேலே வலை விட்டு அவங்க வந்து மீன் பிடிக்கிறதுக்கு வேறு இடத்துக்கு போவாங்க. அதாவது ஒவ்வொரு தூரம் தூரமாக இடத்துக்கு போய் வலையை போடுவாங்க. அப்போ எங்கனையாவது ஒரு இடத்துல மடவா மீன் ஒரு 5 மீன் கிடச்சா கூட ஒரு 10 பாடுக்கு விட்டனாக்கா அதை நீங்கள் கணக்கு போட்டுக்கோங்க. கால்குலேட்டர் நம்மளுக்கு கணக்கில் கொஞ்சம் வீக்கு. அப்படி பிடிச்சி எடுத்துக்கிட்டு வந்து விற்கிறப்ப ஒரு 1000 1500 அந்த மாதிரி ரேஞ்சில் விற்கும். இப்போ எப்படி போய் அங்கே கறியை கழிக்கிறேன்றதை காமிக்கிறேன். நம்ம ப்ரோ வந்து தட்டை வச்சுட்டு மரக்காலையெல்லாம் வச்சுட்டு அப்படியே மீனை கழிக்க ஆரம்பிச்சிட்டாரு. மடவா மீன் இந்த வலையை பொறுத்தளவுக்கு 4 கன்று, அதாவது 3 கன்று இருக்கும். 3 கண்ணில் போக்கி போக்கிட்டு கிடக்கும். கொஞ்சம் பேக்கிறதுக்கே, அதாவது மீனை கழித்து எடுக்கிறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம ப்ரோ எப்படி பேக்கிறான்னு பாருங்கள்.
நாங்கள்லாம் வந்து சின்ன பிள்ளையில என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மண்டையில் மாட்டி இருக்கப்போ ஒரு கண்ணை அறுத்துட்டு எடுத்துருவோம். அப்படி எடுத்தனாக்கா ஃபிஷர்மேன் சைடில் ஏய் வலையை கிழிக்கிறியாடான்னு சொல்லிட்டு அடிக்கலாம் வந்துடுவாங்க. நீங்கள் எத்தனை பேர் ஃபிஷர்மேன் ஃப்ரெண்டு பார்த்துட்டு இருக்கீங்களோ நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். யார் யார் வலையை கிழிச்சு பார்ப்பீங்களோ அவங்களை கமெண்டில் வந்து டேக் பண்ணி விட்டுருப்பாங்க. இவன்லாம் சின்ன வயசில் நிறையா கிழிச்சிருக்கான் என் கூட வந்து. மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா நான் கண்ணெடுத்து பேப்பேன்னு சொன்னதுக்கு அவன் கண்ணு எங்கேயாவது சின்ன பூரை இருக்கான்னு பார்த்துட்டு அதை தேடி எடுத்து ஓப்பன் பண்ணிட்டான். இப்போ உயிரோடு இருக்குது இந்த மீன். பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியுதா? இதுதான் மடவா மீன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கேட்ஃபிஷை பொறுத்தளவுக்கு அதில் 3 முள் இருக்கும். அந்த 3 முள் நம்மளுக்கு குத்துனா ஒரு விஷம் உள்ள மீன். அதனால் வந்து முள்ளை நாங்கள் உடச்சி இதை வந்து ஆற்று பகுதியிலேயே ஏதாவது ஒரு இடத்துல தூக்கி போட்டுருவோம். இப்போ 3 முள்ளை உடச்சி தான் இந்த கெளுத்து மீனை பேப்போம். இப்போ வந்து இது முடிஞ்ச பிறகு இதில் உள்ள கெளுத்து மீன் எல்லாத்தையுமே பேத்து முடித்த பிறகு இப்போ இந்த வலையை விலங்கை பற்றி வச்சு திருப்பி மறுபடியும் எடுத்துகிட்டு போய் அவங்க வந்து ஒவ்வொரு இடத்துலையா வலை போடுவாங்க. மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா இதை பேத்து முடிக்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆகிடும். இப்போ இது முடிஞ்சோடனே நம்மள்ட்ட என்ன பண்ணுவோம் தெரியுமா? இந்த வலையெல்லாம் பற்றி வைக்கிறது நம்மளும் இங்கே இருக்கணும். ஏன்னா ஒண்டியும் தான் இருக்கான். நெக்ஸ்ட்டு ஏதாவது மீன் ஏதாவது சம்மந்தப்பட்டது ஏதாவது கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக கண்டென்ட்டாக தான் நம்ம வீடியோஸ் எடுத்து போடுறோம். நம்ம சேனலை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் வீடியோஸ் போகிறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம பேஜை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நம்ம ப்ரோ சொன்னது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வீடியோ ஆற்றுல மீன் பிடிக்கிறது, நண்டு பிடிக்கிறது, இறால் பிடிக்கிறது அப்படின்னு நிறையா வகையான தொழில் இருக்குது ஆற்று தொழிலையே. உங்களுக்கு அந்த வீடியோ வேணும்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்டில் ஒரு தட்டி விட்டுருப்போங்க. நம்ம நண்பர் படிச்சுட்டு உங்களுக்கு மெசேஜ் பண்ணுவார். Okay, bye.